Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 600க்கும் மேற்பட்ட ரயில்வே வேகன்சிஸ் வந்து வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய விதமான போஸ்ட்டுகளுக்கு. ஜூனியர் மேனேஜரு, அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ்வு, அதிலே சிவிலு, எலக்ட்ரிக்கலு, இந்த signal and telecommunication, multi tasking staff, இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து கம்யூனிட்டி வைஸும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். SC, ST, OBC, நான் கிரீமி லேயர் NCLன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓபிசின்னா பிசி, எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜாபாக இருக்கட்டும், எதனா படிக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து ஓபிசின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்குன்னு தனியாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஓபிசி வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஓபிசிக்கான வேலிடிட்டி 1 இயர் தான். அதே மாதிரி டேட்டு முடிஞ்சிட்டு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி சர்டிஃபிகேட்ஸில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனு, மாற்றுத்திறனாளிகள், எக்ஸர்வீஸ்மேனுன்ட்டு தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலாக 642 வேக்கண்ட்டு அவைலபிளாக இருக்குது. இதற்கு வந்து நீங்கள் ஜனவரி 18ஆம் தேதியிலேருந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 16 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் இதுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? 2 கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சி வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுமே வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த ஜூனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு 50,000 ரூபாய் ஸ்டார்டிங் சேல்ரி. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் சிஏ இல்லை அல்லது சிஎம்ஏ அது வந்து முடிச்சிருக்கணும். அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தான் சொல்கிறாங்க, அது வந்து முடிச்சிருக்கணும். எக்ஸிக்யூட்டிவ்க்கு 3 இயர் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம். படிச்சிருந்தால் தாராளமாக நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரிக்கல், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ எலக்ட்ரிக்கலில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா electrical and electronics communication, electronics and telecommunication, இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ரிலேட்டடாக படித்தவங்க தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து எல்லாருமே வெயிட் பண்ண மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், டோட்டலாக 464 வேக்கன்சி இதுக்கு மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதுக்கு வந்து 10th வந்து முடிச்சிருக்கணும்.
அதுக்கப்புறம் மினிமம் 1 இயர் டியூரேஷன் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது ஐடிஐ வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஐடிஐ அல்லது ஆக்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் இதற்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா 464 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க ரயில்வேஸ்லன்றப்போ ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் இதிலே வந்து ஷோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு 18 வயசுலேருந்து 33 வயசு வரல இருக்குது. ஜென்ரலாக வந்து இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு இல்லையா, ஓபிசிக்கு 3 இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸுன்ட்டு அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி, மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் படித்து பார்க்கலாம். அதே மாதிரி இதில் medical test, document verification, physical efficiency test, computer based test அதெல்லாம் யார் யாருக்கு இருக்கும் இருக்காதுன்றத அந்த டீட்டெயிலில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ரெண்டுமே வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு மட்டும் இருக்கும். அப்புறம் எல்லாத்துக்கும் document verification, medical test compulsory அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அப்ளை பண்ணுவோம், அந்த ப்ரொசீஜர்ஸ் பார்ப்போம். எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வந்து அப்புறம் வந்து நான் செப்பரேட்டாக கூட வீடியோ போடுறேன். ஓகேவா? பேசிக்காக தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டே ஒன்று பார்த்தீங்கன்னா numerical ability, general awareness, general science, logical reasoning இந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் போட்டு ஒரு 100 கொஸ்டின்ஸ்க்கு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அது வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Dedicated Freight Corridor Corporation of India Limited இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Government of India, Ministry of Railways, அது கீழே வர்றது தான். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேருக்கு போய் சேர மாட்டிருக்கு, ஜாப் ரிலேட்டட் எல்லாமே. அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.